சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க அவங்களுடைய வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய கர்மா என்ன ப்ளஸ்ஸு என்ன மைனஸ். எல்லாருக்குமே ப்ளஸ்ஸு ஈஸியாக கிடைக்கும், ஆனால் மைனஸ் வந்து ஈஸியாக கிடைக்கும், ப்ளஸ்ஸு கிடைக்காது. நல்ல விஷயங்கள் அதிகமாக நடக்காது, கெட்ட விஷயங்கள் சீக்கிரமாக நடக்கும். ஏன்னா அந்த தசாபுத்தி வழியாக அந்த கர்மாவை அனுபவிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். இப்போ ஒரு சிலர் பார்த்திங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு முப்பது வயசு வரைக்கும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது வயசு வரைக்கும் சூப்பராக இருப்பாங்க. மறுபடியும் அறுபது வயசுங்கிறப்ப கொஞ்சம் அப்படி இப்படியே குறைஞ்சிருவாங்க. அதெல்லாமே என்னென்னா அந்த தசாபுத்தி வரும்போது அந்த கர்மாவை நமக்கு எடுத்து கொடுக்கறது. ஆனால் நம்ம அனுபவிக்க பிறந்த கர்மாங்கிறது ஐம்பது பர்சன்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். இது அழுத்தமாக நமக்கு வலியாக வேதனையாக வர்றது எப்படின்னா தசாபுத்தி வரும்போது. இப்போ இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சிம்மத்தில் மகம் பூரம் உத்திரம் மூணு நட்சத்திரம் இருக்குது. இந்த மூணு நட்சத்திரத்துல இந்த லக்ன புள்ளி எந்த நட்சத்திரத்தில் விழுந்தாலும் அந்த இடத்துல சூரியன் மட்டுமே ஆட்சி. வேற எந்த கிரகமும் அந்த இடத்துல உச்சமாகிறதும் இல்லை, நீசமாகிறதும் இல்லை. அப்போ சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க பிடிவாதமாக இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க, நேர்மையாக இருப்பாங்க, எதையும் எதிர்பார்க்காத உழைப்பாங்க. வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யாருன்னா சிம்ம லக்னக்காரங்க தான். நான் நினச்சா நடத்திடணும், நான் நினச்சா ஜெயிச்சிடணும். அப்போ சூரியன் அவங்களுக்கு லக்னாதிபதியாக இருக்கிறனால, அவரே பலமாக இருக்கிறனால ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த சூரியன் ஒன்பதாம் இடத்தில் உச்சமாகிறார். அப்போ ஒன்பதாம் இடத்துல உச்சமாகும்போது அப்பா அப்பா வழி உறவுகள் இதெல்லாமே ரொம்ப சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ஆனால் அதே சமயத்தில் மகம் பூரம் இந்த ரெண்டு நட்சத்திர புள்ளியில் லக்னம் விழுந்துருச்சுன்னா அப்பாவுடைய அன்பை கூட அனுபவிக்க முடியாது. அப்பாவுடைய அன்பை அனுபவிக்க முடியாது, அப்பாவுடைய சொத்தை அனுபவிக்க முடியாது. எல்லாம் இருந்து இல்லைங்கிற மாதிரி அனாதையாக வாழும். கௌரவ அனாதை. எல்லா சொத்தும் இருக்கும், ஆனால் எதையும் அனுபவிக்க முடியாது. இந்த சிம்ம லக்னக்காரங்களை பொறுத்தளவுக்கு பூர்வீகம் இல்லை அப்படின்னா அவங்களே தோணி அவங்களே சம்பாரிச்சு அவங்களே மேலே வந்துடுவாங்க. பூர்வீகம் இருந்தால் அதோடவே நின்று போயிடுவாங்க. அந்த வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்காது. அப்பா சம்பாரிச்சு வச்சிருக்காரு, தாத்தா சம்பாரிச்சு வச்சிருக்காரு, அந்த சொத்தே இருக்குன்னா அந்த சொத்தோடவே ஸ்டாப் ஆயிரும். அவங்களுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னா அவங்களா தோணி அவங்கள நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
இந்த மாதிரி தான் நாம் எடுத்துக்கணும். அடுத்தது இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த இளைய சகோதர உறவு ஒரு மைனஸாக தான் இருக்கும். இவங்க அவங்க மேலே ரொம்ப பாசம் வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த இளைய சகோதர உறவின் மூலமாக இவங்களுக்கு ஒரு வருத்தம், வலி, வேதனை இதெல்லாமே கொடுக்கக்கூடியதுன்னா இந்த சிம்ம லக்னத்துக்கு. இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா சூரியனுடைய வீடாக இருக்கிறதுனால திருவண்ணாமலை, அங்கே தான் அக்னி. இப்போ மலையே வந்து அக்னியாக இருக்கக்கூடியது திருவண்ணாமலை. அப்போ அங்கே நெருப்பு சூரியன் அப்படிங்கிறப்ப திருவண்ணாமலை, அதாவது சிம்ம மாதத்தில் ஆவணி மாதம் வரக்கூடிய உங்கள் லக்ன புள்ளி உத்தரத்தில் நின்னாலும் சரி, மகத்தில் நின்னாலும் சரி, பூரத்தில் நின்னாலும் சரி, அந்த நட்சத்திரத்தன்னைக்கு திருவண்ணாமலையில் போய் தீபமேற்றி வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு அங்கே இருக்கக்கூடிய சாதுக்களுக்கு அன்னதானம் பண்ணி வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய கர்மாவானது நிச்சயமாக நம்மளுக்கு அதுக்கான அந்த கர்ம நிவர்த்தி அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்.